ஓம் நமச்சிவாய. நாம் இப்போ இந்த பதிவுல சொல்ல போற விஷயம், விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் தசா நடத்தக்கூடிய காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு கெடுபலன் மட்டும்தான் இருக்குமா, நற்பலன் இருக்காதா அப்படின்னு கேட்டா அது போல இல்லை. நான் இப்ப சொல்ல போற ஜாதகமாகப்பட்டது விருச்சிக லக்னத்துக்கு ஒரு ஆண் ஜாதகம். அந்த ஜாதகதாரர் மருத்துவம் சார்ந்த விஷயங்களை படிச்சு இருக்காரு. அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவர் வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு வருது. அதாவது இந்த மருத்துவத்துல ஒரு சில தேர்வுகளை தேர்ச்சி பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வருது. அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை அவர் கேட்டிருக்காரு மற்றவங்கள்ட்ட. அவங்க வந்து பார்த்தா அது போல ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடையாது, இவருக்கு இப்ப நடக்கக்கூடிய தேர்வுல இவர் வந்து பார்த்தா தேர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க. நாம் அவங்களுக்கு சொன்ன விஷயமாகப்பட்டது, இல்லை உங்களோட பையன் தேர்வுல வெற்றி பெறுவாரு, அவரு நவம்பர் இறுதி அல்லது டிசம்பர் மாதம், இந்த வருடம் 2025 நவம்பர் இறுதியிலேயோ டிசம்பர் மாதம் 15 தேதிக்குள்ளேயோ பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு. அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடம் ஒரு பயிற்சி ஆகப்பட்டது எடுக்கிறதுக்கு இங்க உள்ள தேர்வுல வெற்றி பெற்றா மட்டும்தான் ஒரு 5 வருட பயிற்சி ஆகப்பட்டது அங்க போய் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அதனால அவர் வந்து நம்மள்ட்ட அதை கேட்கிறாங்க. அப்போ நாம வந்து சொன்னது, இல்லை இவர் தேர்ச்சி பெறுவார், வெளிநாடு போகிறதுக்கான வகை இருக்குது, அதுக்காக பார்த்தா நீங்க ஒரு சில வழிபாடு வந்து அவர் அந்த தேர்வு, அதாவது அந்த நேரத்துல நடக்கக்கூடிய தேர்வு நேரத்துல நான் சொல்லக்கூடிய வழிபாடை செஞ்சுட்டு வரும்போது அவர் அந்த தேர்வுல வெற்றி பெற்றுவாரு. அதன் பிறகு அவருக்கு 5 மாதம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். தேர்ச்சி பெறுவார்ன்றது தான் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து அந்த புதன் பகவானின் தசா காலங்கள அந்த புதன் பகவான் தசாநாதன் எந்தெந்த கிரகங்களால பாதிக்கப்படுறாரு அப்படின்றத பொறுத்து அந்த காலங்கள்ல தேர்வு நடக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எத்தனை மணி நேரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அவங்க சொல்லக்கூடியது 2 மணி நேரத்துல இருந்து 2.5 மணி நேரம், அதாவது கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அவங்க தேர்வு காலமாக மருத்துவர்களுக்கு முன்னால அதை செஞ்சு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுல அவர் தேர்ச்சி பெற்றுட்டாருன்னா அவர் நிச்சயமாக வெளிநாடு அவங்க அதுக்கான ஒப்புதல் கொடுத்துருவாங்க. அவர் அங்க போய் அந்த ஒரு 5 மாத கோர்ஸ் அங்க முடிச்சுட்டு வர்றதுக்கு எதுவாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம அவங்களுக்கு சொல்றோம், இந்த தேர்வுல வெற்றி பெறுவாரான்றதுக்கு ஒரு வழிபாடாக சொல்றோம். அந்த வழிபாடு நவகிரகங்கள்ல நாம வந்து ஆலயத்துல போய் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா ஆலயத்துல நவகிரகத்துக்கு நம்ம ஒவ்வொரு, அதாவது பாதிப்புக்கு எந்தெந்த கிரகம், புதன் பகவான் எந்தெந்த கிரகங்களால் பாதிக்கப்படுகிறாரோ அந்த கிரகங்களுக்கான வழிபாடு இத்தனை நிமிடம்னு சொல்லியிருக்கு. அது அத்தனை நிமிடம் ஆலயத்துல செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு சிறந்ததா இருக்காது, அவங்க செய்யவும் முடியாது. ஏன்னா பல பேர் வரக்கூடிய இடத்துல நமக்காக பார்த்தா ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அந்த வழிபாடு செய்ய போறதில்லை. இது இவங்களுக்கு மட்டும், இந்த நபருக்காக மட்டும் நாம சொல்லலை. இது போல நிறைய பேருக்கு நான் வந்து இந்த பரிகாரத்தை நான் சொல்லி அதுல வெற்றி கண்டவங்க இருக்காங்க. அது என்னோட சேனல் பார்க்குறவங்க நிறைய பேத்துக்கு தெரியும். ஆனா நான் அது வந்து இங்க பதிவா இது வரைக்கும் சொல்லலை. ஆனா இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால சொல்றேன். அப்ப அந்த நபருக்கு நான் சொன்ன பரிகாரமாகப்பட்டது, அந்த புதன் தசாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்கள், எந்தெந்த கிரகங்கள் பாதிப்பு இருக்கோ அந்தந்த கிரகங்களுக்கான நேரம் அப்படின்னு ஒதுக்கி சில பரிகாரமாக நவ கிரக தீபமாக நீங்க வீட்டிலேயே ஏத்துங்க. 9 தீபம் ஏத்திக்கோங்க. அந்த 9 தீபங்களுக்கும் ஒவ்வொரு தீபத்துக்கான நேரம் அப்படிங்கிறது ஒரு சில நேரம் இருக்கு, நிமிடங்கள் தான் அது. அந்த நிமிடங்கள் 2.5 மணி நேரத்துக்கு அந்த நிமிடங்கள் நீங்க செஞ்சாதான் அவருக்கு அந்த இடத்துல அந்த இடையூறே இல்லாம அந்த அவர் செய்யக்கூடிய அந்த தேர்வாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா அவர் சக்சஸ் பண்ணிடுவாரு. அதுல அவங்க வந்து திருப்பி அவருக்கு ஒரு மெயில் வந்து அனுப்பிடுவாங்க, அவர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா அவங்க அதே மாதிரி செய்யறாங்க. அது எந்த மாதிரி அப்படிங்கிறதுக்கு நான் இந்த பதிவுலயே வந்து ஒரு சின்ன இதா வந்து ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன். அது வந்து எல்லாருக்கும் அது உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலை. இந்த இமேஜ் ஆகப்பட்டது ஒவ்வொரு நபர்களுக்கும் பாதிப்புக்கு உள்ளான கிரகங்கள் தேர்வு காலங்கள்ல எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகங்களுக்கு, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு நிமிடங்கள் மாறும். அந்த நிமிடங்கள் மாறக்கூடியதை பொறுத்து அவங்க அந்த நேரங்கள்ல அந்த தீப வழிபாடு செய்யணும்னு சொல்லுவோம். உதாரணமாக நான் இதுல சொல்லியிருக்கிறது புதன் தசா அப்படிங்கிறப்ப புதன் தசாவுக்கு அப்படின்றது மட்டும் இல்லை, புதன் தசாவில் அவருக்கு நடக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா புதன் லக்ன விருச்சிக லக்னத்துக்கு அட்டமாதிபதியா வராரு. அதே நேரத்துல அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்து பாதகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு சுக்கிரன். அதே போல லக்னத்துக்கு 6ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் பாத்தீங்கன்னா அவரோட ஜாதக அமைப்புல ஒரு பாதிப்பு தரக்கூடிய சூழ்நிலையாக வருது.
அது போல இருக்கிறது அப்படிங்கிறதுனால நாம் அவருக்கு சொன்னது இது போல பாதிப்புகள் எந்தெந்த கிரகங்கள் பாதிப்பு இருக்கு, அது எந்தெந்த நிமிடம் எத்தனை நிமிடம் அதுக்கு பூஜை செய்யணுங்கிறத சொல்லி அவங்க அந்த பூஜையை அவங்களுடைய பெற்றோர்கள்ல யாரேனும் ஒருவர், தாயாரோ தகப்பனாரோ, அவங்க ஒரு சிரத்தை எடுத்து அதை செய்யும் போது அந்த தீப வழிபாடு அவங்களுக்கு ஒரு சிறந்த பலனை கொடுத்துருச்சு. அந்த பலன் கொடுத்து அந்த பையன் இன்னைக்கு வரக்கூடிய டிசம்பர் மாதத்துல அந்த ஒரு படிப்புக்காகவும் அங்க போய் அதை செஞ்சுட்டு வரும்போது திருப்பி உயர்நிலைக்கு போக வேண்டிய கட்டாயம் வருதுங்கிறதுக்காக அந்த பையனுக்கு தேர்ச்சி பெற்றுட்டார். இது எல்லோரும் பார்த்து பயனடைன்றதுக்காக மட்டும்தான் இந்த பதிவை வந்து நம்ம இப்ப போட்டிருக்கோம். அதே போல இது வந்து படிப்புக்கு மட்டும்தானா அப்படின்னா படிப்புக்கு மட்டும் கிடையாது. இது எல்லா விஷயங்களும், ஒரு பதவி உயர்வு, ஒரு திருமணம், ஒரு புத்திர பாக்கியம், இன்னும் மேல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோய் குணமாக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இது போலலாம் இருக்கு அப்படின்னாக்கா அந்த ஜாதகதாரருக்கு அந்த கிரகங்களின் பாதிப்பு இருக்கக்கூடிய நேரங்கள், அவங்க அந்த பதவி உயர்வுக்கு என்ன நாள்ல என்ன கிழமையில எந்தெந்த கிரகங்களுக்கு எத்தனை நிமிடங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. அதை நாம வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து நாம் அதுக்கு சொல்லுவோம். அதுல அவங்களுக்கு நற்பலன் கிடைக்கும், கண்டிப்பா கிடைச்சிருக்குது. ஆனா இது ஏன் வரக்கூடிய எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு இந்த நேரங்களை அவங்க ஏத்துக்கிற, அதாவது அவங்க வந்து அது இவ்வளவு தூரம் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுலாம் ஏதாவது கோயில் சொல்லுங்க, நாங்க கோயில்ல போய் வழிபாடு பண்ணிக்கிறோம்ன்றது சொல்றாங்க. கோவில்ல நீங்க தாராளமாக போய் ஆலய வழிபாடு சிறப்பு தான், அதை நான் ஒன்றும் குறையா சொல்லவே கிடையாது. எல்லா ஆலயங்களுக்கும் போங்க, எல்லா ஆலயத்திலையும் வழிபாடு செய்யுங்க. ஆனா இந்த ஆலய வழிபாடுங்கும் போது நவக்கிரக வழிபாடுங்கிறது உங்க ஒருத்தருக்காக அந்த கோவில்ல உள்ள குருக்கள் சிரத்தை எடுத்து, குருக்களை நம்ம இங்க குறையா சொல்லல, ஒருத்தருக்காக கோவில்ல உள்ள குருக்கள் சிரத்தை எடுத்து அந்த வழிபாட ஒவ்வொரு கிரகங்களுக்காகவும் இது ஆர்டர் படி வராது. ஒரு இதுக்கு வந்து இப்ப புதன் தசான்னு சொல்லியிருக்கேன். புதன் தசால அந்த புதன் தசா ஆரம்ப காலத்துல புதனுக்கு வந்து எந்த பாதிப்புன்னு சொல்லி ஒவ்வொரு கிரகமும் மாறி மாறி வரும். அந்த கிரகங்களுக்கு அவன் நேரம் வருதுங்கிறப்ப அந்த நேரங்களை அந்த கோவில் குருக்கள் உங்களுக்காக சிரத்தை எடுத்து செய்ய முடியாது. 2.5 மணி நேரம் உங்களுக்காக ஒரு சிரத்தை எடுத்து செய்யறாருன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பல ஆயிரங்கள் நீங்க வந்து உங்களுக்கு கோயில்ல நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கும் ஒப்புதல் இருக்குமான்றது தெரியாது. அதே நீங்க உங்களோட வீட்டுல நவ தீபத்தை ஏத்தி ஒவ்வொரு தீபமும் ஒவ்வொரு கிரகங்களை குறிக்கிறது மாதிரி நீங்க அதை வச்சு அந்த கிரகங்களுக்கான நவ தானியத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியம் இருக்குது. அந்த தானியங்கள் அந்த தீபத்தோட சேர்த்து வச்சு அதற்காக பார்த்தா நீங்க நான் சொல்லக்கூடிய அந்த நிமிடங்கள்ல அந்த கிரகங்களுக்கான ஒரு உபாசனை மந்திரத்தை சொன்னா போதும். மந்திரம்னா என்ன? நீங்க ஒண்ணும் பெரிய அளவுக்கு இல்லை, நான் இதுக்காக போய் மந்திரம் படிக்கணுமான அவசியம் இல்லை. நான் இதுக்கும் ஒரு விளக்கம் சொல்றேன். நாம பேச தெரிந்தவங்க நம்மளோட பாத்தீங்கன்னாக்கா அந்த உச்சரிப்பு இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, உச்சரிப்பு வர முடியாத சூழ்நிலை உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. உச்சரிப்புன்னு சொல்றது ஒருத்தர் இழிவா சொல்லக்கூடாதுன்றதுக்காக அந்த மாதிரி சொல்றேன். அந்த உச்சரிப்பு இல்லாதவங்க எப்படி சொல்ல முடியும்? மந்திரம் படிக்க முடியும்? அவங்களால மந்திரம் சொல்ல முடியாது. ஆனா நமக்கு மந்திரம் சொல்ற அளவுக்கு உச்சரிக்கும் சக்தியை பகவான் கொடுத்துட்டார். அப்படின்றப்போ நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 22 நிமிடங்களுக்கு பார்த்தா ஓம் புதாய நமக அப்படின்னு 22 நிமிடமும் கொஞ்சம் அந்த தீபத்தை 9 தீபத்தை இந்த இமேஜில் இதில் வரும். 9 தீபம் வச்சு அந்த 9 தீபத்துல புதன் பகவானுக்குன்னு ஒரு தீபம் அதுல குறிப்பிட்டிருக்கும். அந்த புதன் பகவானுக்கான தீபத்தை நீங்க கொஞ்சம் மலர் வந்து பாத்தீங்கன்னா உதிரி பூக்களை கையில வச்சுக்கிட்டு ஓம் புதாய நமக ஓம் புதாய நமக அப்படின்னு 22 நிமிடம். அதுக்கடுத்து வரக்கூடிய கிரகங்கள் ஏதோ ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஒரு சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனுக்கு 25 நிமிடங்கள் இருக்கும். இது 22 நிமிடம் பொதுவான நேரம் தான், இது பொதுவான நேரம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அப்ப பாத்தீங்கன்னா ஓம் சுக்ராய நமக அப்படின்னு வந்து 25 நிமிடம் சொல்லி, இதே பார்த்தா செவ்வாய் பகவானுக்குன்னு ஒரு நேரம் கொடுத்துருக்கேன். இப்போ வரக்கூடியதுல இந்த நபருக்கு சொன்னதா சொல்றது. அதுல 9 நிமிடம் செவ்வாய் பகவானுக்குன்னு சொல்லியிருப்பேன். ஓம் மங்களாய நமக அப்படின்னு சொல்லி அதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சொல்லிட்டே வந்தோம்னா ஒரு சில நேரத்துல குரு பகவானுக்கு 46 நிமிடம் செய்ய வேண்டியதெல்லாம் வரும். இதெல்லாம் செய்யும் போது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்க எதிர்பார்க்கும் சில விஷயங்களுக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளை பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. ஆலயம் போய் செய்யறதுக்கு எல்லாராலையும் முடியாது. எல்லாருக்கும் ஆலயத்தில் செய்து வைக்கக்கூடிய அளவுக்கு நேர காலங்கள் இல்லைங்கிறதுக்காக இந்த பரிகாரம் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கிறவங்களுக்கு சொல்லி அவங்க இதுல பலன் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சிலர் இதை வந்து சரி செய்யறேன்னு சொல்லிட்டு போய் நம்ம சொல்லக்கூடிய அந்த நேரங்கள், அதாவது அந்த ஒரு குழந்தைக்கு தேர்வு ஆரம்பிக்கிற நேரமாக நம்ம ஒரு உதாரணமாக சொல்றோம்னா ஒரு 10:30க்கு ஒரு தேர்வு ஆரம்பிக்குது. 10:30ல இருந்து 1 மணி வரைக்கும் ஒரு தேர்வு நடக்குன்னா அந்த 11:30, 12:30, 1, 2.5 மணி நேரம். அந்த தேர்வு நேரத்துக்கு அந்த 2.5 மணி நேரம் 10:30ங்கிறது நான் 10 மணிக்கு அந்த பூஜையை ஆரம்பிச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். அந்த 10 மணிக்கு ஆரம்பிக்கிறது எந்த கிரகத்துக்குன்னு சொல்லியும் சொல்லுவேன். அந்த நேரத்துல அந்த தீப வழிபாடை 2.5 மணி நேரம் தொடர்ந்து செய்யும் போது, ஒவ்வொரு கிரகத்துக்குமா செய்யும் போது நமக்கு நாம என்ன நம்ம குழந்தைகளுக்காக எதிர்பார்த்து செய்யறோமோ அதற்கு பலன் நிச்சயம் உண்டு. அதன் பிறகு அந்த நவதானியங்களையோ அந்த தீப வழிபாடுன்றது அந்த நவதானியத்தை என்ன பண்ணணுன்றலாம் நம்மள்கிட்ட அந்த ஜாதகம், இப்ப என்கிட்ட அந்த ஜாதகத்தை பார்த்து பலன் கேட்கிறவங்களுக்கு அதோட விளக்கம் நம்ம சொல்லுவோம். அதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பார்த்தா இதுல இது நாம் ஏற்கனவே சொன்னதுதான், வெறும் படிப்புக்காக மட்டும் கிடையாது. வரக்கூடிய காலங்கள்ல இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இறுதி தேர்வுன்னு சொல்லி 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் ஆண்டு இறுதி தேர்வாகப்பட்டது வரக்கூடியது. இந்த ஆண்டு இறுதி தேர்வுல நல்ல முறையில் அவர்கள் தேர்வு எழுதி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு சிலர் என்கிட்ட அது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்க விஷயம், தேர்வு அட்டவணை வந்த பிறகு எந்தெந்த தேர்வு எந்தெந்த காலத்தில் நடைபெறும்ன்றது அந்த அட்டவணையை எடுத்துட்டு வாங்க. அந்த காலத்துல உங்களோட குழந்தைக்கு எந்த மாதிரியான கிரகங்களோட பாதிப்பு இருக்குது அந்த தேர்வு நேரத்துல அப்படிங்கிறத பார்த்து நான் சொல்றேன். அந்த நேரத்துக்கான பூஜையை நீங்க உங்க வீட்டிலேயே செய்யுங்க, நவகிரக பூஜையை செய்யுங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும்னு சொல்லியிருக்கேன். இது இன்னைக்கு இல்லை, ஏற்கனவே நிறைய பேத்துக்கு சொல்லி பலன் பெற்றதுதான். ஆனா இது வரைக்கும் நான் அதை வந்து நம்மளோட யூடியூப் சேனல்ல நம்ம இது வரைக்கும் பதிவு இடலை. இப்போ அதை நிறைய பேர் கேட்கறதுனால பாத்தீங்கன்னாக்கா அதை நம்ம சொல்றோம். அதனால இந்த பதிவை பார்க்கிறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கோ இல்லை நீங்களே ஒரு உயர் பதவிக்கு போக வேண்டிய நிலை இருக்கு, அது தடையா இருக்குது அப்படிங்கிறதுக்கோ, இல்லை உங்களோட குழந்தைகள் திருமணம் காலங்கள் வந்து பாதிப்பா இருக்குது. ஆனா நான் இதுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், திருமண காலங்கள் பாதிப்பா இருக்குதுன்னு சொல்லும் போது ஏன் சொல்றேன்னு கேட்டா, இதை நீங்க செய்யறதா இருந்தா முழுமையா செய்யறதாக இருந்தா மட்டும் இந்த மாதிரி பரிகாரத்தை தெரிஞ்சுக்கணும். இல்ல என்னால அது மாதிரி செய்யறதுக்கு எனக்கு வந்து நேரம் ஒதுக்க முடியாதுன்னா இந்த பரிகாரத்தை நீங்க கேட்டு போய் ஒரு அதாவது அதுல எந்த விதமான உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை செய்யக்கூடிய விஷயங்களை தெளிவு பெற செய்யறதன் மூலியமாக தான் வரும். நான் ஏற்கனவே பல பதிவுல சொல்லியிருக்கேன், பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க போய் செய்யறது தான் சரியா வரும். உங்களோட பசி எடுக்குது அப்படின்னா உங்களோட பசிக்காக நீங்க உணவு அருந்தினாதான் உங்களோட பசி தீரும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பாதிப்புகளுக்கு இறைவன்ட்டு நீங்க போய் உட்கார்ந்து ஒரு பூஜை பண்றீங்க அப்படின்னா அது இறைவன் மனமாற ஏற்றுக்குவார், அதுக்கான பலனை உடனே கொடுப்பார். நீங்க இன்னொரு நபர்கிட்ட போய் கொடுத்து அவங்க வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறது அவ்வளவு சரியா இருக்காது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பரிகாரம் செய்யறதாக சொல்லி நிறைய பேர் நிறைய பணம் கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு குறை சொல்றதுக்காக இந்த பதிவுல நான் வரல.
அதே நேரத்தில் உங்களோட நேரத்துக்கு, உங்களோட வேலைக்கு, உங்களோட இது எல்லா விஷயத்துக்கும் திருமணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், புத்திர பாக்கியம் எதுவாக இருந்தாலும் நாம சொல்லக்கூடிய வழிபாடை செஞ்சுக்கிட்டு வரும்போது அந்த தீப வழிபாடை உங்களோட இல்லத்துல நாம் சொல்லக்கூடிய காலங்கள்ல, சொல்லக்கூடிய நேரங்கள்ல, சொல்லக்கூடிய நிமிடங்களுக்கு அந்த கிரகங்களுக்கு செய்யும் போது அது மிக பெரும் பலன் தரும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இது போல உங்களுக்கு ஆலய வழிபாடு போய் செய்யறதாக இருந்தும் நவகிரகத்துக்கான நவதீப வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆய்வு செய்து அதற்கான நிலை என்ன இருக்குன்றத நாம துல்லியமா ஒரு கணிதம் போட்டு எடுத்து கொடுப்போம். அதை முன்பதிவு செய்துக்கிட்டு வாங்க. நீங்க திடீர்னு வந்து நம்மகிட்ட கேட்கும்போது என்னால் அதுக்கு பலன் சொல்ல, ஏன்னா அது வந்து உடனே கணிதம் போட்டு எடுக்கிறது கிடையாது. அது ஒரு சூட்சம கணிதம். அது கால நேரங்கள் அதிகம் எடுக்கும். அதை எடுத்து தான் சொல்ல முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.